என்னன்னு சொல்றதே தெரியல.
சரி, எனக்கு ஒரே தூக்கமா வருதுன்னு நானும் கிளம்புறேன்.
எங்க
அம்மா வா போலாம், உள்ள போய் படுக்கலாம்.
ஏய், உனக்கு தூக்கம் வந்தா நீ போடா, எதுக்கு அந்த புள்ளைய கூப்பிடுற?
எப்படி நான் தனியா தூங்குறது?
ஆஹா,
ஏய் நீ
அடடா,
வந்ததுல இருந்து எட்டு உடைக்கிறது, காலை அமுக்குறது சரியில்லையே.
வேற, நாம எங்க இருக்கோம்? வா போலாம், வா செல்லம்.
இனி நான் வந்து எல்லாம் பேசிட்டீங்க.
குட் நைட். அப்படி இல்ல இல்ல, குட் நைட் குட் நைட். தூக்கம் வந்துருச்சு, ரொம்ப டயர்டா இருக்குது.
ரொம்ப நேரம் போட்ட பிளான் அது. சரி, கையை எடுத்துட்டு போடா. இங்க போனா பொறாமையா இருக்குடா எனக்கு.
என்ன உங்களுக்கு என்ன? இருக்கட்டும், அதான் வேணும்.
Small boss. நேரம் இரவு எட்டரை மணி.
நான் எப்படிண்ணே இந்த மாதிரிலாம் பேச்சே வராதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அது உண்மையாண்ணா?
ஆமா, பேச்சு வருமா?
ம்.
எப்படி சொல்ற, ஒரு பத்து வார்த்தை பேசுனா அஞ்சு வார்த்தை வர திக்கி திக்கி.
ஆனா கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க முடியல நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா.
ஆமா, கண்டுபிடிக்காத அளவுக்கு.
சத்தியமா நான் நம்பவே இல்லை. ஆனா prank வீடியோலாம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணதே இல்லை நீங்க.
ஆமா, அதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியாத அளவுக்கு காமிச்சுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு மைனஸ் இருக்கும்ல, நம்ம மைனஸ் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைப்போம்ல. மைனஸ் வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸா ஆக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய ஆக்கிட்டேன், நிறைய போயிட்டு இருக்கு.
நான் வாய்ப்பே இல்லைண்ணா, யாராவது பார்த்தா அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க உங்களை.
இல்ல
அந்த அளவுக்கு அழகா பேசுறீங்க. பேச்சு வரலன்னு சொல்லுவாங்களா? பேச்சா பேசுறீங்க அந்த அளவுக்கு.
ஏம்மா ஏமா தூங்குற? தூங்குனா சவுண்ட் வரும் தெரியும்ல.
நான் விட்டுங்களா, நான் எட்டு மணிக்கு கூட தூங்க கூடாதுன்னா என்னன்னா அர்த்தம்? நீ தூங்குமோ? அவரு கிடக்குறாரு, தூங்கு.
ஆமாம்மோ தூங்கம்மோ, மடியில படுத்துக்கம்மோ, தூங்கம்மோ.
விடுங்கண்ணா, ஏன்னா இப்போ
எனக்கு கடுப்பாகுது. நான் என் பொண்டாட்டி எல்லாம் விட்டு உட்காந்துருக்கு, நீங்க ரெண்டு பேரும் காலை சொட small boss சொடக்கு எடுத்து விட்டுட்டு இருக்கு.
அதுக்கு நாங்க என்னண்ணா பண்ணோம்?
small boss வயிற்றுச்சலா இருக்கு எனக்கு.
நீ தூங்குமா?
தூங்குறது ஒரு தப்பா?
தூங்குறது ஒரு தப்பு இல்லை. அந்த காலை வச்சு அந்த காலில் அப்படியே ஆஹா தடவிட்டு சொடக்க உடத்துக்கிட்டு என்ன
விடுங்கண்ணா, எட்டு மணிக்கு கூட தூங்கக்கூடாதுன்னா எப்படின்னா இருக்க முடியும்? ஆஹ் தூங்குமோ இப்போ நீ, நான் பாத்துக்கிறேன், தூங்கு.
ம்.
அவரு
இருட்டுல என்னென்ன படிச்சுக்கிட்டு இருக்க? படிக்கிறீங்களா படம் பாக்குறீங்களா? ஏதாவது வேற ஏதாவது புக் வச்சிருக்கீங்களா உள்ள?
இல்லப்பா, படிச்சு நான் ஒரு மேக்ஸ் டீச்சர்ப்பா.
மேக்ஸ் டீச்சர் தானே, என்ன புக் படிக்கிறீங்க? ஓ, பொது தமிழ் புக்கு. ஓகே, தமிழ் படிக்கிறீங்க. ஆனா இருட்டுக்குள்ள என்ன படிக்கிறீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ தூங்கலாமா?
தூங்கலாம், கொஞ்சம் பேசிட்டு போலாண்ணே. அப்புறம் என்ன பழுத்துச்சிங்களா?
காலைல தேய்ச்சிடலாம். காலில் தேய்க்கலப்பா, கையில தேய்ச்சி.
உங்க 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 மச்சான் கோபால் என்ன சொல்றான்? வரவே மிங்கில் ஆக மாட்டானா? அவன் எங்கேயா போய் ஓரத்துல உட்காந்துக்கிறானா?
இங்கே தப்பா இருக்கிறான். காலில் வந்து நீ திட்டி போட்டேன், நான் வேற ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாத்துட்டு
ம்
ம் ஜில்லு ஜில்லு வருது, ஜில்லு வருது. டாப்பிக்கை மாத்துக்க.
சரி அமைதியா
ஏன்னா என்ன
அண்ணா உட்காருங்கண்ணா.
இன்னும் திருந்தலையா அந்த ஆளு?
ஐயோ ஐயோ,
பண்றதா?
என்னன்னு சொல்றதே தெரியல.
சரி, எனக்கு ஒரே தூக்கமா வருதுன்னு நானும் கிளம்புறேன்.
எங்க
அம்மா வா போலாம், உள்ள போய் படுக்கலாம்.
ஏய் உனக்கு தூக்கம் வந்தா நீ போடா, எதுக்கு அந்த புள்ளைய கூப்பிடுற?
எப்படி நான் தனியா தூங்குறது?
ஆஹா,
ஏய் நீ
அடடா,
வந்ததுல இருந்து நெட்டு உடைக்கிறது, காலை அமுக்குறது சரியில்லையே.
வேற, நாம எங்க இருக்கோம்? வா போலாம், வா செல்லம்.
ஏண்டி நான் வந்து எல்லாம் பேசிட்டீங்க.
குட் நைட். அப்படி இல்ல இல்ல, குட் நைட் குட் நைட். தூக்கம் வந்துருச்சு, ரொம்ப டயர்டா இருக்குது.
ரொம்ப நேரம் போட்ட பிளான் அது. சரி கையை எடுத்துட்டு போடா, இங்க போனா பொறாமையா இருக்குடா எனக்கு.
என்ன உங்களுக்கு என்ன? இருக்கட்டும், அதான் வேணும்.
டேய், காலையில பாத்ரூம் போனேல, ஏன் தண்ணி ஊத்தாம வந்த?
இல்லைம்மா, நான் மறந்துட்டேம்மா.
மறந்துட்டியா?
ஆ.
சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் இப்போ?
யார் தண்ணி ஊத்துறது?
ஆ.
அவசரமா நான் போறேன், போகணும் சரியா போச்சு. இதே பிள்ளைங்க போச்சுன்னு வச்சுக்கோ, பொம்பளை பிள்ளைங்க போச்சுன்னா நேரம் அசிங்கமா போயிருந்திருக்கும். போனா தண்ணி ஊத்த மாட்டியா நீ?
நான் அவசரத்தில் வந்து குளிப்பேன்.
குளிக்கவும் மாட்டியா? எங்க குளிக்கிற? உனக்குன்னு ஒரு டப்பு ப பக்கெட்டு தண்ணி அப்படியே தான் இருக்கு.
இல்லைம்மா, நான் குளிக்க குளிச்சுட்டு தான்மா இருக்கேன்.
குளிக்கவே இல்லை, சும்மா சொல்லாத. பல்லும் விளக்க மாட்டேங்கிற, பக்கத்துல உட்காரவே முடியல, தூங்க முடிஞ்ச மாதிரி ஏன் இருக்கிற நீ?
நார்மலாக அப்படியெல்லாம் இல்லைம்மா, இப்போ நீட்டாக தான் இருக்கேன்.
நான் சொல்றதை கேட்டுக்க கோபாலு, கொஞ்சமாவது சுறுசுறுப்பா இருக்க பழக்க, நல்லா கலான்னு பேசு, புரியுதா?
சரிம்மா.
நீ பாத்ரூம் போயிட்டு நான் போகணும் சரியா போச்சு.
சரிம்மா.
ஆஹ் மத்த யாராவது ஒருத்தவங்க போயிருந்தாங்கன்னா அப்பவே கூப்பிட்டு நான் போகவும் தண்ணியை ஊத்திட்டு வந்தேன். நான் அப்படியே இருக்குது. ஏன் மண்டையாட்டுற?
சரி சரிங்க.
இங்க எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பா இருக்குதுங்க, புரிஞ்சுக்கோ. நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருக்கோம், நீ பாத்துக்காம கவனமா இருந்துக்க. அம்மா மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் நான், புரியுதா?
சரிம்மா, ஓகே.
யார்கிட்ட இது ஓ வேலை உண்டு. small boss என்ன சொல்றாரோ அந்த வேலையை கரெக்டா பண்ணிட்டு நீ பேசாம கரெக்டா இருந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நான், புரியுதா?
சரி. ஓகே.
ஆமா, காலையில பார்த்தேல எவ்வளவு சண்டை பார்த்தேல. ஆஹ்
நான் பார்க்கல சண்டே நான்.
நீ பாத்ரூம்ல இருந்த, அதனாலதான் அந்த பாத்ரூம்ல நீ அப்படியே வந்துட்ட. நான் சரிட்டு நான் டக்கு நான் போகட்டு சரியா போச்சு. ஏன்னா நான் நீ தான் போனேன், அதுக்கப்புறம் நான் போனேன், பார்த்தேன், சரி தண்ணியை ஊத்திட்டேன். சரி உன்னை நைட்டு நம்ம பேசுவோம் கதை உனக்கு நான் பேசிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரிலாம் பண்ணாத, வேற யாராவது பொம்பளை பிள்ளைய போச்சு அவ்வளவுதான்.
சரிம்மா.
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு அவரை வந்து முத்துவ ரொம்ப படா படுத்திருச்சு தெரியுமா? அவ்வளவு வாயுது, எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு மிச்சமா இருக்குது.
சரி.
கொஞ்சம் கூட ஒரு மரியாதை தெரியல, எல்லாம் வே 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 வேன்னு கத்துதுங்க. நம்ம ஒரு பெரிய மனுஷி இருக்கிறோமே, ஏதாவது ஒண்ணு இது பண்ணுச்சுன்னா நீ பாத்துட்டு போய் உட்காந்துட்ட. எனக்கே ரொம்ப எரிச்சலா போயிருச்சு எனக்கு. சீ, என்னடா இப்படி இருக்குதுங்களே அப்படின்ட்டு. பாவம் அந்த மனுஷன்.
என்ன என்னை விட்டு தனியா பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா இந்த பொண்ணு தூங்கிருச்சுன்னு ஓனா குலைச்சது. தூங்காதுன்னா அதுக்கு அப்படியே காலை பிடிச்சி விடுது, கையை பிடிச்சி விடுது.
ஆ பிரபா.
பிரபா மட்டும்தான் கண்ணுக்கு தெரியறானா?
இவ்வளவு நேரம் நான் உட்காந்துருந்தேன், பேசிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் நடந்து போறான் வரான், உட்காரல. இப்ப ஜில்லு வந்தோடனே வந்துட்டான்.
இல்லை பிரபா, அவ வந்ததுனால வரல, நீ தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க.
எனக்காக வந்த, எனக்காக வந்தா நீ இங்க தான்டா வரணும், ஏன்டா அங்க போய் உட்காந்துருக்க?
தனியா உட்காந்துட்டு இருக்கேடா நீ.
சரி, நான் அங்கே வந்துடுறேன்.
பரவாயில்ல.
ஏய் கோபாலே, கோபால் ஸ்கோர் பண்றான்டா, பயங்கரமா ஸ்கோர் பண்றான்டா. அந்த கவிதை, இந்த கவிதை சொன்ன பாத்தியா, அங்கதான்டா.
நான் விழுந்துட்டேன்.
ஆமா கோபாலே,
ஆ சொல்லு பிரபா.
திடீர்னு வந்து ஜில்லு உன்னை வந்து லவ் பண்றேன்னு சொல்லிச்சுன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவ?
ஆ ஓகே ஓகேன்னு சொல்லுவேன்.
ஓகேன்னு சொல்லுவேன். ம், நம்பலாமா?
ஆ சரி, ஸ்ருதி வந்து சொல்லுதுன்னா,
ம் ஓகேன்னு சொல்லுவேன்.
அடோ பாவி, டூ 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 வாடா உனக்கு.
டூ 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 எல்லாம் இல்லை.
ஆ
நீ லவ் பண்ணுறேன்னு யார் சொன்னாலும் ஓகேன்னு தான் சொல்ல முடியும்.
நான் சொன்னா டேய்
நீ சொன்னாலும் ஓகேன்னு தான் சொல்லுவேன்.
டேய் அவனா இவன்?
நிஜமாவாடா, என் மேல ஒரு கண்ணா உனக்கு?
உன் மேலே கண்ணெல்லாம் கிடையாது, கண்ணு பண்ணெல்லாம் கிடையாது.
ஆ
ரியலாக யார் லவ் பண்ணாலும் ஓகே.
சரி, ஜில்லுக்கு ஒரு ப்ரொபோசல் பண்ணு பாப்போம் கியூட்டா.
க்யூட்டாக பண்ணா
ம்
அதுக்கு small boss சுட்டு பாரு.
அதெல்லாம் ஒத்துப்பாரு, அதெல்லாம் பாத்துக்கலாம். நீ லவ் பண்றன்றது எப்படி சொல்லுவ இப்போ? ஏன்டா மூக்கணுன்ற?
மூக்கு இல்லடா,
கையை உள்ள போய் குடஞ்சிட்டே இருப்பியா நீ?
உள்ள போயெல்லாம் கூட இல்லை, மீசை தான் இது என்ன
ஆ. ஒரு அழகான பொண்ணு உட்காந்து உள்ள கையை விட்டு கிண்டிட்டு கிடக்குற கவிதைனா டப்புன்னு சொல்லணும். ப்ரொபோஸ் பண்ணா, இந்தாம்மா எனக்கு உன்னை புடிச்சிக்குது, I love you அப்படி சொல்லணும்.
அப்படியெல்லாம் சொன்னா அது கவிஞர்னு சொல்ல மாட்டான்.
ஓ
யார் கவிஞரு?
நான்
நீதானா அது? சரி ஓகே, சரி சொல்லு.
ஏய், சுத்தியும் தில்லன்னு கேட்டு ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் சொல்லவே இல்லை.
அது ரெண்டு பேரும் வேணுமா அவனுக்கு? ஆமா தானடா. சரி கவிதையை சொல்லி இம்ப்ரெஸ் பண்ற.
ரெண்டு பேரும் வேணும்னு சொல்ல
இங்க பாருடா டேய், அழகான பொண்ணு பக்கத்துல உட்காந்துருக்கு, ஒரு க ஒரு இம்ப்ரெஸ் ஒண்ணு பண்றா, என்னடா நீ?
இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் எல்லாம் இல்லை, எனக்கு எதுவுமே என்கிட்ட இல்லை இப்போதைக்கு.
அப்ப என்னதான் இருக்கு? அது எங்களுக்கும் தெரியும்.
எதுவுமே இல்லையா? சரி ஜில்ல நான் கரெக்ட் பண்ணிக்குவா? விட்டு விட்டு கொடுக்குறியா? நான் லவ் பண்ண சொல்லவா?
நீ லவ் பண்றேன்னு சொல்லி ஏத்துக்கிட்டேன்னு ஏத்துக்கோ, இல்லைன்னா
அப்ப ஜில்லு தங்கச்சியா நீ ஏத்துக்கோ. ஜில்லு வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி சொல்லி நான் வந்து ப்ரொபோஸ் பண்றேன்.
சரி.
சொல்லுவியாடா அப்படின்னா?
யோசிக்கிறான் பாத்தியா?
இல்லை நான்
சுத்தியோட தங்கச்சியா இருக்கட்டும் சொல்றேன்.
அதையும் யோசிக்கிறான் பாரு.
இல்லையா? ஆமாவா?
ரெண்டு ரெண்டு பேரும் என் தங்கச்சியெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்.
ஆ
ஏத்துக்க மாட்டேன். ஆஹ்
அங்கவை சங்கவையாடா?
அங்கே வயசு அங்கே வயசுலாம் இல்லை,
ம்
ரெண்டு பேரும் என்னோட வயசுல பெரியவங்க.
ம் எனக்கு வயசே ஆகல.
உனக்கு எத்தனை வயசு ஆகுது? என்ன குழந்தையா?
ஆமா,
மாடு மாதிரி இருக்க குழந்தை.
ஏய்
ஓ
குழந்தைதான் நானு. என்கிட்ட small boss கிச்சன்ல வந்து புடுங்கி தின்னுவல்ல, அப்ப வச்சுக்கலாம்.
சரி பார்ப்போம்.
நேத்து டான்ஸ் ஆடும் போதும் வரமாட்டான். அப்பப்ப ஏன் தனியா போய் உட்காரீங்கன்னு பேசினா என்ன?
அதான் இப்போ வந்து பேசுகிற முடியல.
ஆ சரி ஜில்ல ப்ரொபோஸ் பண்ண.
ப்ரப்போஸ் ப்ரப்போஸ்லாம் வேணாம்.
கால் வலிக்குது பிரபா, யாராவது அமுக்கி விட்டா நல்லா இருக்கும்.
நான் அமைக்க விட்டேன்.
கால் வலிக்கு. ஆ
இல்லை
இப்ப தங்கச்சின்னு சொன்ன, ப்ரொபோஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன, நீ தானே சொன்ன.
அது ப்ரப்போஸ் வேற, கால் அமுக்கிறது வேற. ம், தங்கச்சி
இப்ப நீ தங்கச்சியா நினைச்சு அமுக்க போறியா? என்ன நினைச்சு அமுக்க போற நீ?
ஃப்ரெண்டோட காலை ஃப்ரெண்டு அமுக்க மாட்டேனா?
உன் ஃப்ரெண்டுன்னு சேர்த்துக்கியா?
அமுக்குடா. சரி சரி சரி, சும்மா சும்மா.
ஏய், அவன் அமுக்கலடா, அவன் பிடிச்சி இழுக்கிறான்டா.
சரி சரிடா சரி, என் நண்பன், என் தங்கம், பரவாயில்ல. அமுக்காம நான் திட்டு வந்துட்டு வர அமுக்குறேன். ஆ?
ஏய், நீ திட்டுனால இல்லடா, உண்மையிலே நான்
ம் ம் சூப்பர்ரா கோபால், சூப்பர்.
நட்புக்கு முதல் மரியாதை.
உன் கால் வச்சாலே கால் வச்சுக்கிறேன்.
இங்க வை.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? யார நினைச்சு கால் அமுக்கி விடுற? என்ன யார நினைச்சு கால் அமுக்கி விடுற?
ஃப்ரெண்டா நினைச்சு கால் அமுக்கிறது.
வேற
ஏய், அவன் கொஞ்சம் கொஞ்சம் மேல வரான் பாரு. அந்த பார்டர் தாண்டி வரக்கூடாது. முட்டி வரைக்கும் தான் காலு, இதுக்கப்புறம் அது கால் கிடையாது.
அதோட
அப்புறம் ஏன் அங்க வர நீ? முட்டி அங்கேயே அமுக்கு.
இங்க அமுக்கவா இல்லை இங்க அமுக்கவா? ஓகே.
சொல்லு வேற. ஃப்ரெண்டு எல்லாம் கேட்டோன்னே அமுக்க மாட்டாங்க கவிதை கோபால்.
ஃப்ரெண்ட்ஸு அப்போ கால் அமுக்காத வந்து வேற எதுக்காண்டி பழகுவான், வந்தான் ஃப்ரெண்டு.
இப்போ நீ யாரா இருக்க?
அதான் நான் ஃப்ரெண்டாக இருக்கேன்.
அப்படியா? சரி ஓகே. அப்படியாடா?
யாருக்கு தெரியும்?
சரி ஓகே. உன் குறும்படம் ஒரு நாள் போட்டு கட்டுவாங்கல்ல, நான் அப்போ பாக்குறேன்.
ஆ, போட்டுக்கோங்க.
ஆஹ்.
Small boss.